நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பட் நீங்க, அதாவது ஜீ தமிழ் பர்ஃபார்மன்ஸை இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம். நிறைய வந்துட்டு ப்ராப்பர்ட்டிலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க. நெத்தியிலிருந்து சிவபெருமானுக்கு தீ வர மாதிரிலாம் நீங்க உபயோகப்படுத்திருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூளத்துல இருந்தெல்லாம் தீப்பொறி வருது, வேலையில வந்துலாம் நிறைய பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ பெரிய மயிலை வந்துட்டு செஞ்சு ஸ்டேஜ் நடுவில் உட்கார வச்சு அதுக்கு மேல முருகப்பெருமான, அதாவது நம்ம தமிழரசனை நிக்க விட்டு ஆசீர்வாதம் பண்ணலாம் வச்சிருக்கீங்க. எனக்கு ஓகே தான். ஆனா முழுமை பெறவில்லை. எப்படி முழுமை பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளை வச்சு ஒரு சுற்று வருது. அதாவது ஒன்றும் கண்ணு தெரியாத, வாய் பேச முடியாத, காது கேட்காத, கை கால் இயலாத இவர்களை மையுறுத்தி நிறைய தமிழ் சினிமாக்களில் படங்கள் வந்திருக்கின்றன, பாடல்கள் இருக்கின்றன. அவங்களை நினைவு கூறும் பட்சத்துல நீங்க ஒரு செட் அமைச்சு நடிக்க வைக்கிறீங்க அப்படின்னா இரக்கம் வரணும், கண்ணீர் வரணும். அதுதான் கான்செப்ட். இப்போ வந்துட்டு அம்மாவினுடைய அன்பை மையுறுத்தி ஒரு சுற்று நடத்துறீங்கன்னா கண்ணீர் வரணும், அந்த தாய் பாசம் வரணும், அந்த ஏக்கம் வரணும். அதுபோல நீங்க வந்து பக்தி சுற்று நடத்துறீங்க அப்படின்னா அங்கங்க அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகணும், வேர்த்து விறுவிறுக்கணும். பல பேர் இது சேனலுங்கிறதே மறந்துடணும், கடவுளா ஒரு கோவிலா அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டுக்கு போயிடணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் சின்ன வயசுல மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல ஒரு காம்படிஷன் இருந்துச்சு. அந்த காம்படிஷன்ல நிறைய போட்டிகள் வச்சாங்க.